Hello friends, welcome to own style cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா, ஆட்டுக்கால் வச்சு எல்லாருமே நம்ம சூப் செஞ்சு குடிச்சிருப்போம், kulambu வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு gravy தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோட, இட்லி தோசையோட, ஆப்பம் இடியாப்பத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஆட்டுக்கால் gravy எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். ஆட்டுக்கால் வச்சு gravy பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. லைட்டாக வாசனை வர்றது வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆட்டோட கால், அதாவது 4 கால் வச்சு செய்ய போகிறேன். நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக செஞ்சிங்கன்னா எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக வறுபட்டுடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ரொம்ப தேவையில்லை, ஏன்னா ஆட்டு காலில் இருந்தே நம்மளுக்கு நிறைய அந்த ஆயிலெலாம் நிறையா வரும். தாளிப்புக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியிருக்கு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இதோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதோடவே ஒரு பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். இது லைட்டாக வதங்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். கூடவே மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக வந்து மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன், கோரியண்டர் பவுடர், கரம் மசாலா வீட்டிலே ரெடி பண்ணது. ஸோ அது ஒரு ஹாஃப் டீஸ்பூன், ஒரே ஒரு பச்சை மிளகா, கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். அவ்வளோதான். நான் சில்லி பவுடர் எதுவுமே சேர்க்கலை. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் வேக வச்ச ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கால் நல்லா கலண்டு வர்ற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வைக்கும்போது உப்பு மஞ்சள் மட்டும்தான் சேர்த்து வேக வச்சேன். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா கால் அந்த தோலெல்லாம் நல்லா கலண்டு வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ இது மசாலாவோடு சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும், தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து குக் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாயில் ஆகிடுச்சு. நம்மளோட கிரேவியும் சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்தோம்ல, அந்த இதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட gravy நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டான ஆட்டுக்கால் gravy ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சூப்பரான டேஸ்டான ஆட்டுக்கால் gravy ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் ஸ்பைசஸ் எதுவுமே அந்தளவுக்கு சேர்க்கல, மிளகோட காரம் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாதத்தோட இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.